கோவை மாவட்டம் கணுவாய் அருகே சோமையம்பாளையத்தில் உள்ள ஆர்ஜி ஸ்போர்ட்ஸ் அகாடமி மைதானத்தில் கைப்பந்து விளையாட்டில் ஜாம்பவான்களாக திகழ்ந்த ராமலிங்கம் மற்றும் ராஜேந்திரன் ஆகியோரின் நினைவாக பள்ளிகளுக்கு இடையேயான மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டிகள் தொடங்கின. இந்த போட்டிகளை கிராமப்புற கல்வி மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அறக்கட்டளை ஆர்ஜி ஸ்போர்ட்ஸ் அகாடமியுடன் இணைந்து பதினான்கு மற்றும் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்காக மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. போட்டியின் தொடக்க விழாவில் ரெசட் மற்றும் ஆர்ஜி ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி எஸ் ஆர் ஆறுசாமி கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்றார். தொடர்ந்து ராமலிங்கம் மற்றும் ராஜேந்திரன் ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த மாவட்ட அளவிலான நாக் அவுட் மற்றும் லீக் முறையிலான போட்டிகள் கோவை மாவட்டத்தின் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் அறுபது சிறுவர் சிறுமியர் பங்கேற்றுள்ளனர். இதில் எஸ்விஜிவி கீர்த்திமான் ரிப்பீட் இந்த மாவட்ட அளவிலான நாக் அவுட் மற்றும் லீக் முறையிலான போட்டிகளில் கோவை மாவட்டத்தின் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் அறுபது சிறுவர் சிறுமியர் பங்கேற்றுள்ளனர். இதில் எஸ்வி ஜிவி கீர்த்திமான் மேல்நிலைப்பள்ளி, கிரசன் மேல்நிலைப்பள்ளி மற்றும் அகர்வால் மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகள் லீக் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன.